மா ஆட்டோ வந்துச்சுமா.
ஐயோ ஆட்டோ வந்துச்சு. ஏய் வாடி.
யோ இரியா, சாம்பார் கொதிக்குதியா? இரியா ஒரு நிமிஷம் இரியா.
வாடி, ஆட்டோ வந்துச்சு.
யோ உடியா.
என்னடோ நான் வெயிட் பண்றேனா, அக்கா சாம்பார் செஞ்சுட்டே வரட்டும்.
அட நீ யாரு கவனம் இருப்பா, பத்திரமா போயிட்டு வாண்ணா.
யோ யோ உடியா, சாம்பார் கொதிக்குதியா?
அட சாம்பார்லாம் நான் பாத்துக்கிறேன். ஏறு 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 ஏறு. அட பத்திரமா போமா, நீ இல்லாம இருக்கிறது எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கும்.
யோ உடியா.
ரொம்ப வருத்தமா இருக்குமா? வருத்தமா தள்ளுற மாதிரி தெரியலையே.
வேற வேலைக்கு சாப்பிடு, தண்ணி வெளியே குடிமானா.
அதெல்லாம் நான் பாத்துறேன், சாம்பார் தீஞ்சிட்டு போதுங்க.
சாம்பார் தீஞ்சு போனோட போட்டோம், நீ பத்திரமா போயிட்டு வர.
அண்ணே நான் பத்திரமா கூட்டு போறேன், நீங்க என்ன கவலைப்படுறீங்க?
எப்பா காசு மிச்சமாகட்டும் பஸ்ல போறேன்னு வா, நீ அதெல்லாம் கூட்டு போ, ஆட்டோலயே கூட்டு போப்பா.
ஆட்டோல போனா அதிகமா என்ன பேசுறீங்க நீ?
அக்கா மத்த ஆட்டோ மாதிரிலாம் நம்ம ஆட்டோ இல்லக்கா, நியாயமா வாங்குற ஆட்டோக்காரங்க நானு.
இப்படிதான் சொல்றீங்க, ஆனா மீட்டருக்கு மேல கேக்குறீங்க.
மீட்டருக்கு மேல கேட்ட நீயா கொடுப்பா, நான் தானே கொடுக்க போறேன். இந்தாப்பா மீட்டருக்கு மேல வச்சுக்கப்பா,
இரநூறா?
அது டிப்ஸு. இந்தா சவாரிக்கு வச்சுக்கோ,
முந்நூறு தான் ஆகும். இரநூறுவா டிப்ஸு, ஐநூறுரூவா சவாரி காசா?
வச்சுக்கப்பா. உங்க வீட்டுல உங்க பொண்டாட்டி ஊருக்கு போய்க்குதே,
அவ எங்க போறா? வீட்டுல தான் இருக்கிறா.
ஊருக்கு போறேன்னு சொல்லிட்டோம், அதுக்கப்புறம் வரும் பாரு உனக்கு சந்தோஷம்.
என்ன பேசினுக்கிற நீ?
எனக்கு நீ ஊருக்கு போறது ரொம்ப கஷ்டமாக சொல்லுகிறம்மா.
சரி விடுங்க, நீங்க கஷ்டப்படாதீங்க, நான் இன்னொரு நாள் போய்க்கிறேன்.
இது இன்னும் நாளா? அதெல்லாம் அம்மா கஷ்டப்படுவாங்க, நீ ஏறுமா, நீ ஏறுமா.
யோ உடியா. யோ நான் இன்னொரு நாள் போய்க்கிறேன், ஒன்னும் பிரச்சனை இல்ல.
இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை, போ, அம்மா கஷ்டப்படுவாங்க.
அப்படி எல்லாம் கஷ்டப்படாத, நாடகம் பார்த்தா உக்காந்துக்கிறேன், இன்னொரு நாள் போய்க்கிறேன்.
அக்கா உங்க மனசு நோகாம பாத்துக்கிறாரு அண்ணா, ஏங்கா இப்படி பண்ற?
உனக்கு சவாரி முக்கியம், அதனால இப்படி பேசுற.
தொண தொண்ணு பேசுகிற ஆட்டோக்கார கூட்டிட்டு போய் விட, பார்த்து போம்மா, பாய்.
சரிண்ணா.
அந்த சாம்பார் போய் பாருங்க.
அதெல்லாம் பார்த்து நீ போம்மா. எப்பா போயிட்டா. ஹலோ மாப்பிள்ள, என் பாட்டி ஊருக்கு போயிட்டா, வாங்கடா.
இன்னைக்கு செம்ம ஜாலியா இருக்க போறோம்.
அண்ணாத்தே ஆடுற ஒத்திக்கோ ஒத்திக்கோ.
ஏய், அந்த பாட்டு இல்ல. சாராயம் குடிச்சாதான் சங்கீதம் தானா வரும்.
டேய் வெளியே நின்னு கத்திக்காதீங்க, வாங்கடா.
மாப்பிள்ள இதோ வரோம்.
வாங்க வாங்க, இன்னைக்கு பாட்டு போட்டு டான்ஸ் ஆடுறோம். வாங்க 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 வாங்க.
மாப்பிள்ள என்னைக்கு வருமா ஊர்ல இருந்தா?
மூணு நாள் ஆமா.
மூணு நாள் செம்ம ஜாலி தான்.
ஆமா சமச்சாரி தான் மச்சி, கதவு சாத்து.
இதோ சாத்திடுறேன் மாப்பிள.
ஜெமினிகா மூச்சு மண்டியா இப்படி வந்து ஒரு டான்ஸ் போடு.
ஆ பாடு பாடுங்க, நான் டான்ஸ் ஆடுறேன்.
பித்தளைய போட்டண்டி சக்தி கொஞ்சம் ஏறுதடி, சக்தி கொஞ்சம் ஏறாகில புத்தி கொஞ்சம் மாறுதடி.
அட மாமா மதி ரகிய என் சீனி சக்கரை கிளிய.
அட மாமா மகரதியே யா சீனி சக்கரை கிளியே. வெத்தலைய போட்டண்டி சக்தி கொஞ்சம் ஏறுதடி, சக்தி கொஞ்சம் ஏறாகில புத்தி கொஞ்சம் மாறுதடி.
டா இப்படி சந்தோஷப்பட்டு எவ்வளவு நாள் ஆச்சு. அந்த பிசாசை கட்டுறது சந்தோஷமே போச்சு.
உள்ள மாப்பிள மூணு நாள் செம்ம கொண்டாட்டம் தான்.
அவள் அனுப்பத்துக்குள்ள நான் பட்டம் பாரு பாடு. ஐயோ ஐயோ.
குடு, சாதனையை படிக்கணும்னா பல சோதனையை கடந்து தான் ஆகணும்.
ஆமாண்டா மாப்பிள, நீ அதை பத்தி எல்லாம் ஃபீல் பண்ணாத.
சரி உக்காருங்க, மத்ததெல்லாம் அப்புறம் பேசலாம்.
டேய் நீ கீழே உட்காரு, ஒஞ்சிரும்.
அப்படியே மூஞ்சி மேலே குத்துவேன்.
அந்த காமெடி அப்படியே இருக்கிற மாப்பிள்ள உங்ககிட்ட.
அவன் என்ன கலாய்க்கிறான், அதுக்கு நான் கோவப்பட்டேன். இது காமெடி அவனுக்கு.
அட விடு மச்சி, இவன் வா, இவன் மடியில வந்து உட்காந்துக்கோ.
என்னத்துக்கு என் கால் ஒஞ்சி புத்தூருக்கு போறதுக்கா? அட போடா.
மாப்பிள ரொம்ப இவனுங்க இன்சல்ட் பண்றானுங்க, என்ன பண்ணலாம் இவனுங்களா?
அதெல்லாம் விடுங்கடா, என் பாடி ஊருக்கு போற எப்படி என்ஜாய் பண்ணலாம் அதை சொல்லுங்கடா.
மாப்பிள நம்மளோட பீச்சுக்கு போயிடலாமா?
பீச்சுக்கு என்னத்துக்கு? அந்த பொம்பளை பொண்ணுங்களை கூட்டின்னு வரானுங்களா, அந்த முறைச்சி பார்க்கத்தானே?
இன்ட்ரெஸ்டா இருக்கும், டைம் ஓடும்ல.
காஞ்சி போகணுண்ணே, இது வரைக்கும் உனக்கு பொண்ணு கிடைக்கலன்னு பார்த்தேன், இதான் உன் கதையா?
சரி விடு மாப்பிள்ள, பீச் வேலைக்கு ஆகாது. வேற எங்கேயாவது சினிமாக்கு போலாமா?
மாப்பிள புஷ்பா டூ போலாமா? அதான் புஷ்பா தான். புஷ்பா புஷ்பா புஷ்பா.
அப்படியா சொல்ற? புஷ்பா போயிடலாமா?
ஆஹா, அதெல்லாம் வேலைக்கு ஆகாது. வா முட்டுக்காடு போயிடலாம்.
டே முட்டை பப்ஸ் சோயா முட்டுக்காடுக்கு நேற்று கூப்பிடுறா.
அப்படியே போட்டுலயே போய்க்கின்னு பாட்டு பாடிங்க ஜாலியா இருக்குல்ல.
அப்ப முட்டுக்கடை போயிடலாம்.
இன்னைக்கு முட்டுக்காடு, நாளைக்கு புஷ்பா.
நாளன்னைக்கு
என் போனிட்டு வந்துருவா, அவ்வளவுதான்.
விடு மாப்பிள, அந்த பிசாசு பத்தியா மாப்பிள ஞாபகம் பத்துற?
அது பிசாசு இல்ல மாப்பிள்ள, காண்டாம இருக்கும். யாரு வெளியா?
மாப்பிள ஏன் அப்படி பயப்படுறா? உன் பொண்டாட்டி பிசேச்சா வந்துருக்கு போதா.
அவளையாடா ஞாபகம் பத்துறா பூத மூஞ்சி.
இரு நான் போய் திறக்கிறேன்.
என்ன ஆள் ஆளுக்கு பேய் அறிஞ்ச மாதிரி பாக்குறானுங்க.
இதுங்க கூட கூட்டு சேர்ந்துக்கின்னு கும்மாள் அடிதான் ஊருக்கு துரத்துனியா?
தங்கச்சி ஊருக்கு போறேன்னு சொன்னாங்க, வந்துட்டா.
இப்பதான் பிசாசுன்னா இப்ப தங்கச்சின்ற.
சிஸ்டர் கோவப்படாதீங்க சிஸ்டர், இந்தாங்க துண்ணுங்க.
ஏன் விட்டு சொல்றதுக்குன்னு எனக்கே இந்தான்றியா? குட்ரா பூத மூஞ்சி.
இது மூஞ்சி ரவுண்டுக்குது என்ன சொல்லுது பாரு.
என்ன மாப்பிள்ளை இது? என்ன இது? என் பொண்ணை பார்த்தானே இழிச்சாய் மாதிரியா இருக்குது.
ஐயோ இந்த அக்காவா? வாய் வண்ணார் பட்டு வரைக்கும் போமே இந்த அக்காவுக்கு.
அத்தை ஒண்ணு இல்ல அத்தை, உங்களை பார்த்து அனுப்பிச்சு வச்சிருந்தேன், நீங்களே வந்துட்டுக்கிறீங்க.
மா அந்த ஆள் என்ன சொன்னார் தெரியுமா உனக்கு? உனக்கு வந்து உடம்பு முடியல போய் பாருன்னு சொல்லி அனுப்பிச்சாருமா.
ஐயோ அது கனவுல வந்துச்சு, அதான் சொன்னேன்.
நல்லா வரையும் உனக்கு. யோ எல்லாம் வெளியே போங்கயா, வாங்க வெளியே.
இரு நானும் போயிட்டாரு.
எங்க போற? வா உள்ள வா,
ஐயோ
போ உள்ள போ.
ஐயோ ஐயோ
ஐயோ செம்ம அடி போல இருக்கா.
என் பொண்ணு ரொம்ப கோவம் காட்சிப்பா. கோவம் வந்தா தூக்கி போட்டு அடிப்பா.
கோவம் வந்தா தூக்கி போட்டு அடிக்குமா? என்னக்கா மூட்டை? அப்பா என்ன ஒரு வருஷம் டேராவா?
ஒரு வருஷமா ரெண்டு வருஷம் இருந்துட்டு போலான்னு வந்துக்கிறேன்ப்பா.
நான் வரேன்க்கா, வந்தா சொல்று.
அம்மா அடிக்காதடி அடிக்காதடி, அம்மா அம்மா அடிக்காதடி, அம்மா அடிக்காதடி, அம்மா வலிக்குது.
போடுமா, இன்னும் கொஞ்சம் அடிங்க, நல்லா போடுமா.